நாம் உண்ணும் உணவு எவ்வாறு செரிமானம் அடைகிறது? உணவு செரிமானம் என்பது வாயிலிருந்து ஆரம்பமாகிறது. வாயில் உணவு நுழைந்தவுடன் செரிக்க துவங்குகின்றது. வாயில் மூவிணை உமிழ்நீர் சுரப்பிகள் உமிழ்நீரை சுரக்கின்றன. உமிழ்நீரில் உள்ள நொதிகள் உணவுடன் கலந்து மெல்லுதல் மூலம் உணவை துகள்களாக சிதைக்கின்றன. உணவுக்குழல். உணவுக்குழல் வாய்க்குழி மற்றும் இரைப்பை இடையே உள்ள இணைப்பு குழல் ஆகும். விழுங்கப்பட்ட உணவு இதன் வழியே இரைப்பைக்குள் நகர்கின்றது. கார்டியாக் சுருக்கு தசைகள். உணவுக்குழல் மற்றும் இரைப்பை இணையும் இடத்தில் உள்ள தசை தொகுப்பு கதவு போல செயல்பட்டு இரைப்பையில் உள்ள அமிலம் மேல் பகுதியான உணவு குழலுக்குள் வராமல் தடுக்கின்றது. இரைப்பை. இரைப்பை சாறில் HCl மற்றும் இரைப்பை நொதிகள் உள்ளன. HCl pepsin நொதி வழியாக புரதம் மற்றும் பிற பொருட்களை செரிக்க செய்வதுடன் கேடு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை குறைக்கின்றது. கல்லீரல். கல்லீரல் பித்த நீரை சுரக்கின்றது. இது சிறுகுடலில் உணவிலுள்ள கொழுப்பை சிதைத்து எளிதில் உட்கரிக்கும் பணியை எளிதாக்குகிறது. பித்த நீர் பையில் பித்த நீர் சேமிக்கப்படுகிறது. கல்லீரலும் நச்சுப் பொருட்களை சிதைக்கும் முக்கிய உறுப்பாகும். நமது உடலிலிருந்து கேடு தரும் நச்சுப் பொருட்களை வடிகட்டி வெளியேற்றுதலில் உதவுகின்றது. கணையம் முன் சிறுகுடலுடன் இணைந்துள்ளது. இங்கு மூன்று முக்கிய நொதிகள் உருவாகின்றன. அவை புரோட்டியேஸ், இது புரத செரித்தலில் உதவுகின்றது. லிப்பேஸ் கொழுப்பு செரித்தலில் இந்த நொதி உதவுகின்றது. அமைலேஸ் கார்போஹைட்ரேட் செரித்தலில் இந்த நொதி உதவுகின்றது. சிறுகுடல். பெரும்பான்மையான உணவூட்டப் பொருட்கள் செரிமானம் அடைந்து உட்கரிக்கும் இடம் சிறுகுடல் ஆகும். சிறுகுடல் உட்பரப்பு கோழைப்படல திசுவாலானது. மென்மையான குடல் சுவரை பாதுகாக்கிறது. செரிமான நொதிகள் உற்பத்தி செய்வது மற்றும் ஊட்டப் பொருட்களை உட்கரிக்கின்றது. பெருங்குடல் கோலன். செரிமான மண்டலத்தில் உள்ள பெரும்பான்மையான பாக்டீரியாக்கள் பெருங்குடலில் தான் உள்ளன. இவ்விடத்தில் தான் உணவு செரிமானம் முற்று பெறுகிறது.